ஹலோ ஆல், பிக் பாஸில் ஒரு வழியாக நம்ம பார்வதியோட அம்மா வந்து கிளம்பிட்டாங்க. 24 ஹவர்ஸ் இருந்தாங்க. ஸோ புலி வருது புலி வருது அந்த மாதிரி சொன்ன மாதிரி தான் கடைசியில் எதுவுமே இல்லை. இந்த பிக் பாஸ் ரசிகர்கள் எல்லாருமே வந்து வெயிட் பண்ண ஒரு தருணம் தான் வந்து பார்வதியோட அம்மா வீட்டுக்கு வரணும், அவளை ரெண்டு சாத்து சாத்தணும், கேள்வி கேட்கணும்னு சொல்லிட்டு. ஆனால் செம்ம காமெடியாக இருந்தது. பாரோட அம்மா சான்ஸே இல்லைன்னு சொல்லலாம். ஸோ அவங்க வந்து எந்த அளவுக்கு வந்து பொண்ணை புரிஞ்சு வச்சுருக்காங்க அதுதான். ஸோ இது வந்து ஒரு குட் எக்ஸாம்பிளாக இருக்கணும் இல்லையா? பார்வோட அம்மா கிளம்புறதுக்கு முன்னாடி பார்வதி வந்து அவங்களோட காலில் விழுறாங்க, என்னை மன்னிச்சிருமான்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு வந்து பிக் பாஸே வந்து கமெண்ட் கொடுக்குறாங்க, பாரு இது வந்து செஞ்ச வேலைக்கா இல்லை செய்ய போகிற வேலைக்கான்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு வந்து பாரு சொல்கிறாங்க, அப்படிலாம் இல்லை, எல்லாத்துக்கும் சேர்ந்து தான், என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமேட்டு கமருதீனும் வந்து காலில் விழுறாங்க. ஸோ கமருதீனுக்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட ஓகே சொல்கிற மாதிரி தான் வந்து பார்வோட அம்மா வந்து சொல்கிறாங்க. விமர்சனங்கள் சொன்னாங்க பாரு கிட்ட மட்டும், நீ வந்து பார்த்து விளையாடு, ரொம்பலாம் வந்து மிங்கிள் ஆக வேணாம் அந்த மாதிரி. அதை தவிர மற்ற பெருசாலாம் வந்து நம்ம எதிர்பார்த்த மாதிரி ஒரு சண்டை அதெல்லாம் வந்து கிடையாது. ரொம்ப டீசெண்டாக ஹேண்டில் பண்ணாங்க. இவங்களை விட இந்த சுச்சுவேஷன் வேறு யாருமே வந்து ஹேண்டில் பண்ண முடியாதுன்னு நான் நினைக்கிறேன் மக்களை. ஏன்னா எந்த அளவுக்கு வந்து ஒரு கண்ணியமாக வந்து எடுத்துன்னு போகணும் அந்த அளவுக்கு வந்து ரொம்ப கௌரவமாக வந்து இந்த ஷோவில் வந்து இருந்தாங்க பார்வோட அம்மா. ஸோ கடந்த 24 ஹவர்ஸ் வந்து வர்த்துன்னா செம்ம வர்த்து. இந்த சீசனில் வந்தால் எல்லா கண்டஸ்டண்ட்டோட வீட்டில் இருந்து வந்த ஆளுங்களை விட பாரோட அம்மா தான் வந்து செம்ம கெத்துன்னு நான் சொல்லுவேன். ஸோ அதுதான் வந்து எஜுகேஷனோட ஒரு குவாலிட்டி இல்லையா? ஸோ எஜுகேஷன் இருந்தாலே போதும், நம்ம எந்த மாதிரி பேசணும், எப்படி நடந்துக்கணும்னு சொல்லிட்டு. ஆனால் சில பேருக்கு என்னதான் படிச்சிருந்தாலும் அதெல்லாம் கிடையாது. கடைசியில் கிளம்பும்போது அமித் சாந்திராலாம் வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க அப்படின்னு சொல்கிறாங்க பார்வதிக்கு. ஸோ ரொம்ப உன்னோட கஷ்டம் டைமில் வந்து அவங்க இருந்தாங்கல்லன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் சொல்லும்போது ஹவுஸ்மேட்ஸோட ஃபேஸ் பார்க்கணுமே, எஸ்பெஷலி இந்த திவ்யா, அரோரா இவங்கெல்லாம் வந்து அப்படியே ஒரு மாதிரியே வந்து பின்னாடி நின்றுட்டு இருந்தாங்க, எந்த ஒரு எமோஷனும் இல்லாமல். ஸோ இந்த மாதிரியெல்லாம் வந்து சொல்லி அமித்துக்கெல்லாம் வந்து thanks சொல்லி பாருவோட அம்மா வந்து கிளம்பிட்டாங்க மக்களே.